வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. குவாண்டம் பிசிக்ஸ் மாதிரி ஒரு சிக்கலான விஷயத்தோட ரகசியங்கள் கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான தமிழ் நூல்கள்ல மறைஞ்சிருக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நவீன அறிவியல் இன்னைக்கு வரைக்கும் திணறிட்டு இருக்கிற சில பெரிய கேள்விகளுக்கு நம்ம பண்டைய ஞானத்துல பதில் இருக்குன்னு சொல்ற ஒரு தியரிய பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த வாதத்தோட மையமே இதுதான். சரி, இது எப்படி ஆரம்பிக்குது தெரியுமா? நேரடியா நவீன மருத்துவத்தை ஒரு கேள்வி கேட்டுதான் தொடங்குது. இந்த மொத்த வாதமும் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, இன்னைக்கு உலகம் முழுக்க கோடிக்கணக்கான மக்களை பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையில இருந்து தான். அது வேற எதுவும் இல்ல, டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய்.
இங்க பாருங்க, இந்த வாதத்தை முன்வைக்கிறவர் ஒரு கூர்மையான கேள்வியை கேக்குறார். அதாவது, ஒரு அலோபதி டாக்டர் அவரோட டயபெட்டிஸே சரி பண்ண முடியல, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தன்னோட பேஷண்டோட டயபெட்டிஸ சரி பண்ணுவார்? இது மூலமா தற்போதைய மருத்துவ சிஸ்டத்தோட அடிப்படையிலே ஒரு பெரிய குறைபாடு இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஒரு டாக்டரால தனக்கே சரி பண்ணிக்க முடியலன்னா மத்தவங்களுக்கு எப்படி உதவ முடியும்? இதுதான் அவரோட மைய கேள்வி.
அவரோட பார்வையில டயபெட்டிஸ்ங்கிறது வெறும் ஒரு நோய் கிடையாது, அதுதான் எல்லா நோய்களுக்கும் திறவுகோல்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு சயின்டிஸ்ட் கூட ஒத்துக்கறாங்க, டயபெட்டிஸ் வந்தா அது கணையம், கல்லீரல்னு ஆரம்பிச்சு உடம்புல இருக்கிற எல்லா சிஸ்டத்தையும் ஒன்னொன்னா பாதிக்கும். வெஸ்டர்ன் மெடிசனால இத வெறும் கண்ட்ரோல் தான் பண்ண முடியுது தவிர முழுசா குணப்படுத்த முடியலங்கிறது தான் அவரோட முக்கியமான குற்றச்சாட்டு.
சோ டயபெட்டிஸ் பத்தின இந்த விமர்சனம் ஒரு ஆரம்பம்தான். இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா வச்சு அவர் இன்னும் ஒரு பெரிய விஷயத்துக்குள்ள போறாரு. அதாவது வெஸ்டர்ன் சயின்ஸ், எஜுகேஷன் சிஸ்டம் இந்த மொத்த அமைப்பிலையுமே சில அடிப்படை கோளாறுகள் இருக்குன்னு ஒரு பெரிய வாதத்தை முன்வைக்கிறார்.
இப்ப இந்த ரெண்டு உலக பார்வைகளையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் வெஸ்டர்ன் சயின்ஸ், அத நம்மளோட 5 சென்ஸ், அதாவது கண், காது, மூக்கு வச்சு என்ன பார்க்க முடியுமோ கேட்க முடியுமோ அதை மட்டும் நம்பி இயங்குது. இன்னொரு பக்கம் நம்ம பண்டைய தமிழ் அறிவியல், அது புலன்களையும் தாண்டி பிரபஞ்சத்தோட இயற்கை விதிகளை அடிப்படையா வச்சிருக்கு. ஒன்னு நோய மேனேஜ் பண்ணுது, இன்னொன்னு குணப்படுத்த முயற்சி பண்ணுது. இந்த நகல் எடுப்பவர் அமைப்பு பத்தி அவர் என்ன சொல்றார்னா, நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் ஒரு சிலபஸ் மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதுறவங்கள தான் உருவாக்குது. அதாவது புதுசா சிந்திக்கிறவங்கள உருவாக்காம ஏற்கனவே இருக்கிறத காப்பி பண்றவங்களையும் கொஞ்சம் டெவலப் பண்றவங்களையும் தான் உருவாக்குது. இதனால தான் நம்ம விஞ்ஞானிகளால நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு பெரிய திருப்பு முனைகள்ல ஏற்படுத்த முடியலன்னு அவர் அழுத்தமா சொல்றாரு.
சரி, இப்போ இருக்கிற சிஸ்டம்ல இவ்ளோ பிரச்சனை இருக்குன்னா அப்போ தீர்வு எங்க இருக்கு? இந்த கேள்விக்கு அவர் சொல்ற பதில் ரொம்ப சிம்பிள். நாம எதிர்காலத்துல தேட வேண்டியதில்ல, நம்மளோட கடந்த காலத்தை திரும்பி பார்த்தாலே போதும். தீர்வு எல்லாமே நம்மளோட பண்டைய ஞானத்துல தான் ஒளிஞ்சிருக்கு.
அப்படி என்ன ஞானம் அதுல இருக்கு? அவர் தொல்காப்பியம், திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம்னு சில முக்கியமான நூல்களை சொல்றாரு. இதெல்லாம் வெறும் இலக்கியம் இல்ல, தத்துவம் இல்ல. இதெல்லாம் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குதுன்னு விளக்குற ஒரு சயின்டிபிக் சோர்ஸ் கோட் மாதிரி. அதாவது பிரபஞ்சத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டம்னு சொல்றாரு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு நாம சூரியன் தான் மையம், அதை சுத்தி தான் பூமி எல்லாம் சுத்துதுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஹீலியோசென்ட்ரிக் மாடல் வெஸ்ட்ல பிரபலமாகறதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சோழர் கால நூல்கள்ல இது பத்தி விவரிச்சிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. இது அவரோட வாதத்துக்கு ஒரு பெரிய ஆதாரம்.
சரி, இந்த பண்டைய ஞானத்தின்படி இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு? அதுக்கு ஒரு 4 ஸ்டேஜ் சொல்றாங்க. முதல்ல பால். இதுனா ஒண்ணுமே இல்லாத ஒரு வெற்றிடம், நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை. அதுக்கப்புறம் புள்ளி. இந்த வெற்றிடத்திலிருந்து வர ஒரு ஒத்த புள்ளி தான் எல்லாத்துக்கும் ஆரம்பம். மூணாவது வட்டம். இது சுழற்சி இயக்கத்தை குறிக்குது. நாலாவது நேர்கோடு. இது நேரா போற இயக்கத்தை குறிக்குது. அதாவது ஒன்றுமில்லாததிலிருந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட பிரபஞ்சமா மாறதுக்கான அடிப்படை வரிசை இதுதான்னு இந்த தியரி சொல்லுது.
இப்போதான் இந்த தியரி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்துக்குள்ள போகுது. இந்த பழங்கால தமிழ் மெய்யியல் கருத்துக்களை இப்போ இருக்கிற குவாண்டம் பிசிக்ஸோட நேரடியா கனெக்ட் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம்.
இங்கதான் இந்த வாதத்தை முன்வைக்கிறவர் ஒரு ரொம்பவே தைரியமான விஷயத்த சொல்றாரு. அவர் யாருக்கு சவால் விடுறார் தெரியுமா? நவீன இயற்பியலோட ஜாம்பவான்கள்ல ஒருத்தர் மேக்ஸ் பிளாங்க். அவரோட ஒரு முக்கியமான கண்டுபிடிப்புக்கே நேரடியா சவால் விடுறாரு.
இத கொஞ்சம் நல்லா கவனிங்க. பிசிக்ஸ்ல நேரத்தோட மிகச்சிறிய யூனிட், அதாவது நம்மால அளக்க முடிஞ்ச மிக குறைஞ்ச நேரம், கிட்டத்தட்ட 10⁻⁴⁴ செகண்ட்ஸ்னு மேக்ஸ் பிளாங்க் கணக்கு போட்டிருக்கார். ஆனா நம்ம பேச்சாளர் இல்ல, அது தப்புன்னு சொல்றாரு. ஏன்? ஏன்னா தமிழ் நூல்களின்படி இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா கணக்கும் மூணால வகுப்படணுங்கிறது அவரோட வாதம். அதனால அந்த மிகச்சிறிய நேர அலகு 10⁻⁴⁵ செகண்ட்ஸா தான் இருக்கணும்னு அடிச்சு சொல்றாரு. இது பாக்கறதுக்கு ஒரு சின்ன நம்பர் மாற்ற மாதிரி தெரியலாம், ஆனா இது குவாண்டம் பிசிக்ஸோட அடித்தளத்தையே அசைச்சு பாக்குற ஒரு விஷயம்.
சரி, இது வெறும் தியோரி தானா, இல்ல இதுக்கு ஆதாரம் இருக்கா? அவர் சொல்றாரு, இது வெறும் தத்துவம் இல்ல, இந்த பிரபஞ்சம் ஒரு இதயம் மாதிரி துடிக்குது, சுருங்கி விரியுதுங்கிறத ஒரு சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா நிரூபிக்கலான்னு. டிஸ்டில்ட் வாட்டர், அப்புறம் ஒரு சின்ன எல்இடி லைட், இத வச்சே இத செஞ்சு காட்ட முடியும்னு, அவரோட பொண்ணு இது ஒரு சயின்ஸ் ஃபேர்ல செஞ்சு காட்டியிருக்காங்கன்னு கூட சொல்றாரு.
சரி, இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நம்ம ஆரோக்கியத்துக்கும் என்ன சம்பந்தம்? இங்கதான் விஷயமே இருக்கு. முதல்ல நம்ம குடலை சுத்தமா வச்சுக்கணும். அப்படி செஞ்சா நம்ம உடம்பே ஒரு ஆண்டனா மாதிரி ஆகிடுமா. அப்போ இந்த பிரபஞ்ச ஆற்றலையும் அதுல இருக்கிற நியூட்ரான் மாதிரியான துகள்களையும் நம்ம உடம்பு நேரடியா உறிஞ்ச ஆரம்பிக்கும். இது மூலமா எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமலேயே டயபெட்டிஸ் மாதிரியான நோய்களை முழுசா குணப்படுத்த முடியுங்கிறது தான் அவரோட வாதம்.
ஓகே, இவ்ளோ பெரிய விஷயங்களை சொல்றாரே, வெறும் பேச்சோட நிறுத்திக்க போறாரா? இல்லவே இல்ல. அவருக்குன்னு ஒரு தெளிவான ரொம்ப பெரிய லட்சியம் இருக்கு.
அவரோட அல்டிமேட் கோல் ஒன்னே ஒண்ணுதான்.
தமிழ் அறிவியலுக்காக ஒரு நோபல் பரிச வாங்குறது. வாங்கி இந்த பண்டைய ஞானம் எவ்வளவு பெரிய அறிவியல்ங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும்.
இந்த லட்சியத்தை அடையறதுக்கு அவர் ஏற்கனவே சில முயற்சிகள் எடுத்திருக்கார். முன்னாடியே அவரோட 60 பக்க பிசிக்ஸ் பேப்பரை நோபல் பரிசு பரிந்துரைக்காக மதுரை மீனாட்சி கல்லூரிக்கு அனுப்பி வச்சிருக்கார். இப்போ அவரோட அடுத்த ஸ்டெப் என்னன்னா, அவரோட ஆராய்ச்சிய நோபல் பரிசு கொடுக்கிற ஸ்வீடன்ல இருக்கிற ஸ்டாக்ஹோம் யூனிவர்சிட்டியில சமர்ப்பிக்கணும். அவரோட எதிர்கால கனவு நோபல் பரிசு வென்று இந்த தமிழ் ஞானத்துக்கு உலக அங்கீகாரம் வாங்கி தர்றதுதான். ஆக மொத்தம் அவரோட நோக்கம் சண்டை போடுறது இல்ல, ரெண்டு விஷயங்களை ஒன்னு சேர்க்கறது தான். அதாவது மேற்கத்திய அறிவியலையும் நம்ம கிழக்கத்திய ஞானத்தையும் ஒன்னா இணைக்கணும். அப்படி இணைச்சா இந்த பிரபஞ்சத்தை பத்தின ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். அதன் மூலமா இந்த உலகத்தையே குணப்படுத்த முடியுங்கிறது தான் அவரோட இறுதி பார்வை. சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி நிக்குது. இந்த நவீன அறிவியல் உலகத்துல நம்ம பண்டைய அறிவுக்கு உண்மையிலேயே என்ன இடம் இருக்கு? நிரூபிக்கப்படாத இந்த ஞானத்துல நாம தேடுறதுக்கு ஏதாவது பொக்கிஷம் இருக்கா? இல்ல இதெல்லாம் வெறும் பழங்கதை தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?